Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். கிரேட் வால் ஆஃப் China இருக்கு இல்லையா, அடடா அது ஒரு மிகப்பெரிய ஐகான் அப்படின்னு சொல்லலாம் சைனாக்கு. பட் இருந்தாலும் அண்டர் கிரவுண்ட்ல வேலை பார்க்குறோம் அப்படின்ற பேர்ல கொஞ்சம் கொஞ்சமா அதை டிஸ்ட்ராய் பண்ணிட்டு இருக்காங்களோ அப்படின்ற மாதிரி சைனா மக்கள் ஃபீல் பண்றாங்களோ இல்லையோ, அதை படிச்ச நம்ம எல்லாரும் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அண்டர் கிரவுண்டு, அதாவது நம்ம கிரேட் வால் ஆஃப் China எவ்வளோ பெருசுன்னு தெரியும், அதுக்கு அடியில் ஒரு அண்டர் கிரவுண்ட் ரயில்வே ட்ராக் விடலாம், ஸோ அது வழியாக ட்ரெயினை கொண்டு போகலாம், ட்ரெயின் ரூட் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணி அந்த ப்ராஜெக்டையும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. வேற என்ன பண்றது, பரிணாம வளர்ச்சி அப்படின்னு ஃபீல் பண்ணி இதெல்லாம் பண்றாங்க. பட் ஆனால் ஆக்கப்பூர்வமான ஒரு விஷயம் பண்ணுறேன் அப்படின்ற பேரில் இயற்கையை அழிக்கிறாங்களோ அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. என்னதான் மனிதர்களால் செயற்கையாக உருவாக்கப்பட்டாலும் எல்லாரும் வியந்து பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் தான் கிரேட் வால் ஆஃப் China. அதை டிஸ்ட்ராய் ஆகிடுமோ அப்படின்ற ஒரு பயம் தான். பட் ரொம்ப கம்ப்ளீட்டாக ப்ராஜெக்ட்லாம் ரெடி பண்ணி அதற்கு எந்த ஒரு ஆபத்தும் வராத மாதிரி தான் பண்ணுறாங்க. இருந்தாலும் ஒரு சின்ன பயம். நிறைய மீட் சாப்பிட்றதுனால கேன்சர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி வீகன்ஸ்லாம் சொல்லுவாங்க. பட் ஆனால் அது உண்மைதானா அப்படின்னு கேட்டால் எஸ், அது உண்மைதான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. IGF-1 அப்படின்ற ஒரு ஹார்மோன் இருக்குது. இந்த ஹார்மோன் நிறைய அனிமல்ஸில் ப்ரெசென்ட் ஆயிருக்கும். இதோடைய வேலையை என்னன்னா சீக்கிரமாக வளர்ச்சியை கொண்டு வருது. 6 மாதத்துலேயே ஒரு பெட்டு வளர்ந்துருது அப்படின்னா, இல்லை ஒரு அனிமல் வளருது அப்படின்னா, பெரிய ஜைஜாண்டிக்காக அதோடைய உருவம் எடுக்குது அப்படின்னா அதுக்கு காரணம் இந்த IGF-1 அப்படின்ற ஹார்மோன் தான். இந்த ஹார்மோனை நம்ம சாப்பிடும்போது, சரி இந்த மீட்டை நம்ம சாப்பிடும்போது அந்த ஹார்மோன் உள்ள போய் என்ன வேலை பண்ணும் தெரியுமா? கேன்சர் செல்ஸ் இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக இருந்தாலும் அதை அப்படியே டுவெல் பண்ணி டுவெல் பண்ணி மல்டிப்ளை ஆக்கி சீக்கிரமாகவே கேன்சரை அதிகப்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இந்த மேட்டர் அப்பயே சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் உஷாரா இருங்க. நம்ம வண்டியில் அடிக்கக்கூடிய பெட்ரோல்லாம் சீக்கிரமாக ட்ரைன் ஆகிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? ஸ்பீட் பிரேக்கர் தான் அப்படின்னு சொல்றாங்க. ஸ்பீட் பிரேக்கர் மேண்டிட்டரி தான், ஆனால் நாம மெயின்டைன் பண்ற ஸ்பீடு ப்ராப்பராக இருக்கணும். அதனால தான் slow and steady wins the race அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் பெட்ரோலும் உங்களுக்கு அதிகமாக சேவ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வண்டியை ரொம்ப ஸ்லோவாக தான் ட்ரைவ் பண்ணணும். நீங்கள் ரொம்ப ஸ்பீடாக போய்கிட்டு இருக்கும்போது ஸ்பீட் பிரேக்கரை பார்க்குறீங்க, உடனே ஸ்லோ பண்ணுறீங்களா, திரும்ப அது ஆக்சிலேட் ஆகுதா, அந்த டைமில் பெட்ரோல் ரொம்ப ட்ரைன் ஆக ஆரம்பிக்கும். நீங்கள் அடிக்கிற பெட்ரோலில் 20 to 30% அதுலேயே ட்ரைன் ஆகுதுன்ற மாதிரி கண்டுபிடிச்சிருக்காங்க. நம்பர் 4 இருக்கு இல்லையா, இது மட்டும் தான் ப்ரொனவுன்ஸ் பண்ணுற லெட்டர்ஸே 4 தான் இருக்கும். அதாவது FOUR 4 அப்படின்ற அந்த ப்ரொனவுன்சியேஷனுக்கு ஏற்ற மாதிரி 4ஆம் நம்பரை 4 லெட்டர்லேயே நீங்கள் சொல்ல முடியும். நிறைய சைக்காலஜி இருக்குங்க. அதில் வெள்ளையா இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான் அப்படின்ற ஒரு சைக்காலஜி இருக்கு இல்லையா, அதே மாதிரி தான் ரொம்ப ஹேண்ட்ஸமாக இருக்கிறவங்க மென்னு, இல்லை ரொம்ப க்யூட்டாக இருக்கிற கேர்ளு எப்பவுமே லாயலாக இருப்பாங்க, உண்மையாக இருப்பாங்க அப்படின்னு நம்ம ஈஸியாக நம்பிடுவோமா. இந்த மாதிரியான விஷயமும் சைக்காலஜிக்கல் ஃபேக்டாக இருக்குது. அண்ட் அவங்க என்ன சொன்னாலும் நம்புவோம், நாமளும் அவங்கள நம்புவோமா. கலர் தியரியை பொறுத்த வரைக்கும் எப்படின்னு தெரியல. பட் ஆனால் அந்த சைக்காலஜின்னு வரும்போது இந்த விஷயம் ரொம்பவே அஃபெக்ட் பண்ணுது. இன்றைக்கி நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி அடுத்த எபிசோடில் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.